நடிகர் பிரபலங்க எந்தெந்த கட்சியில் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தர்மேந்திரா வந்து பிஜேபியில் இருக்கார். மு க ஸ்டாலின் வந்து திமுக இருக்கார். பூனம் சின்ஹா வந்து சமாஜ்வாடி கட்சியில் இருக்காங்க. நந்தாமுரி தெலுங்கு தேசத்தில் இருக்காங்க. ரவி கிஷன் வந்து பிஜேபியில் இருக்காங்க. வினோத் கண்ணா பிரபல நடிகர், இவர் பிஜேபியில் இருக்கார். சன்னி தியோலும் இவரும் பிரபல நடிகர், பிஜேபியில் இருக்கார். ஊர்மிளா மண்டேக்கருங்கிற ஒரு பிறந்த நடிகை சிவசேனா கட்சியில் இருக்கார். சுனில் தத்து காங்கிரஸில் இருக்கார். ராஜ் பப்பர் ஒரு நடிகர், காங்கிரஸில் இருக்கார். உலகநாயகன் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யத்தில் இருக்கார். விஜயகாந்த் தேமுதிக கட்சியினுடைய நிறுவனர். பிரகாஷ்ராஜ் விசிக கட்சியில் இருக்கார். கோவிந்தா காங்கிரஸ் கட்சியில் இருக்கார். ஜாவித் ஜிப்ரி ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கார். மனோஜ் திவாரி பிஜேபி கட்சியில் இருக்கார். மிமி சக்கரவர்த்தி திரிணாமுல் கட்சியில் கல்கத்தாவில் சிறந்த நடிகை. நர்கிஸ் தத்து காங்கிரஸில் இருக்காங்க, பழம்பெரும் நடிகை. மிதுன் சக்கரவர்த்தி சிறந்த நடிகர், பிஜேபியில் இருக்கார். எம்ஜிஆர் அஇஅதிமுகவில் மிகச்சிறந்த நடிகர். ஜெயா பச்சன் சமாஜ்வாடி கட்சியில் இருக்காங்க. ரூபா கங்குலி பிஜேபியில் இருக்காங்க. இவங்க பழைய எம்பி. பிரபல நடிகை ஜெயலலிதா தலைவர் அதிமுகவில் இருக்காங்க. பகவந்த் மான் சிங் பஞ்சாப் முதல்வர், ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கார். குணால் சிங் சிறந்த நடிகர், காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். ஜெயசுதா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க. சரத்குமார் பிஜேபி கட்சியில் இருக்கார், சிறந்த தமிழ் நடிகர் இவங்க. சீமான் வந்து தமிழ்நாட்டில் நாம் தமிழர்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. புதுசாக தாம் தமிழ் வாழ்வுரிமை கட்சின்னு ஆரம்பித்து தளபதி விஜய் இருக்காங்க தமிழ்நாட்டில்.